சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியுடன் செங்கோட்டையன் சமரசம், என்ன காரணம்? செங்கோட்டையன் அவர்களது கோரிக்கையை முழுமையாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்றுக்கொண்டதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. குறிப்பாக அதிமுக வெற்றியடைந்தால் துணை முதல்வராக செங்கோட்டையன் அவர்கள் நியமனம் செய்யப்படுவார். அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்கள் பல செய்தி ஊடகங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அமைச் முன்னாள் அமைச்சர்களோ நிர்வாகிகளோ எதை கூறுகிறார்களோ அதை மட்டும்தான் திரித்து செய்தி ஊடகங்கள் பேசும். ஆனால் நாம் களத்தில் இறங்கி நேரடியாகவே செங்கோட்டையன் அவர்களின் உதவியாளரிடம் கேட்டறிந்த பொழுது செங்கோட்டையனை புறக்கணித்த எடப்பாடி வாயாலே செங்கோட்டையன் தான் துணை முதல்வர் என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக செங்கோட்டையன் அவர்களிடம் சமரசம் பேசிவிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இதற்கு மிக முக்கியமான காரணம், அதிமுகவில் தன்னை விட சீனியர்கள் யாரும் இருந்துவிடக்கூடாது, அதிமுகவில் தனது பேச்சை கேட்காமல் யாரும் இருந்துவிடக்கூடாது என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் நோக்கம். ஆனால் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவில் தவறு என்றால் அதை சுட்டிக்காட்டியும் அதற்கான விளக்கத்தையும் கேட்கக்கூடியவர். இப்படிதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஏன் ஜெயலலிதா அவர்களது புகைப்படம் வைக்கவில்லை என்று தீப்பொறியாகவே கிளம்பியது. அதுதான் செங்கோட்டையன் எடப்பாடியை முதலாவதாக எதிர்த்தார் என்று பல ஊடகங்கள் தெரிவித்தது. நாம் ஏற்கனவே பதிவு செய்திருந்தோம். அதற்கு முன்பாகவே மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பதவியில் இருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்டார். கொஞ்சம் கொஞ்சமாக செங்கோட்டையன் அவர்களது அதிகாரங்கள் பறிக்கப்பட்டது. இதுதான் செங்கோட்டையனுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. மேலும் அதற்கு பிறகுதான் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் ஜெயலலிதா அவர்களது புகைப்படத்தை வைக்காமல் தவிர்த்ததும் எடப்பாடி பழனிசாமியின் உருவப்படங்கள் அதிக அளவில் வைக்கப்பட்டதும் எதிர்ப்புகளாக கிளம்பியது. இப்பொழுது இன்னும் பதினெண்டு மாதங்கள் தான் இருக்கிறது. ஏற்கனவே தென் மாவட்டங்களை கைவிட்ட எடப்பாடி வட மாவட்டங்களையும் கைவிட்டுவிடக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஓபிஎஸ் அவர்களுக்கு இழைத்த துரோகத்தை செங்கோட்டையனுக்கு இழைத்துவிடக்கூடாது என்றும் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் க சரியான முறைப்படி அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு இந்த காயை நகர்த்தியிருக்கிறார்கள் துணை முதல்வர் பதவிற்காக. இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பத்தில் மதிப்பு தெரிவித்தாலும் அதற்கு பிறகு தேர்தலின் நோக்கங்கள், தேர்தல் வெற்றி வாகை சூட வேண்டும் என்றால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து செங்கோட்டையன் அவர்களுக்கு சம்மதம் தெரிவித்து விட்டார். செங்கோட்டையன் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்பது சரியா அல்லது அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் இணைக்க வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கூறியிருக்க வேண்டுமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.